ஏதேன் தோட்டத்துக்கு வெளியே இருந்த நம்மை மீண்டுமாக ஏதேனுக்குள்ளே கொண்டு வருகிறாரே. எருசலேம் ஆட்சிக்கு புறம்பா இருந்த நம்மை மீண்டுமாக உள்ளே வா என்கிற ஒரு அழைப்பின் சத்தம் நமக்கு கேட்கப்பட்டது நிமித்தமாக இப்பொழுது அவருடைய பாதத்திலே வந்து அமர்ந்திருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த சத்தமானது எத்தனை பேருக்கு கேட்டிருக்கிறதோ அவரவர்களுடைய காலத்திலே அவரவர்களுடைய ரட்சிப்பின் நாள், தேவன் சந்திக்கும் நாள், தேவன் சந்தித்த நாள் என்ற ஒரு நாளிலே இந்த சத்தம் உங்களுக்கும் எனக்கும் கேட்கப்பட்டது. இது மகா பெரிய கிருபையா இருக்கிறது. இது நம்முடைய கிரியைகளினாலே இவைகளை நாம் பெற்றுக்கொண்டவர்கள் அல்ல. தேவனுடைய சுத்த கிருபையினாலும் அவருடைய மகா இரக்கத்தினாலும் தேவனுடைய ஈவின் நிமித்தமும் அவருடைய மன்னிப்பின் இருதயத்தின் நிமித்தமும் இந்த மகா பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு இன்றைக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, ஹல்லேலூயா.